இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சுருக்கமே இல்லாமல் லைனிங் பிளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஒரு லைனிங் பிளவுஸ் வந்து கட்டிங் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத வந்து நான் இதை உங்களுக்கு நான் ஓட்டி காமிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த ஃப்ரண்ட்டெல்லாம் கொஞ்சம் சுருக்கம் வருதுங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டு. அதை எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இடுப்பை வந்து ஓட்டிடலாம். இடுப்பை வந்து நல்ல பக்கம் போட்டுக்கிறோங்க. நான் இது வந்து லைனிங் வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கேன். அதனால் அளவு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க. எந்த ஏற்ற இறக்கமும் வந்துடாமல் கரெக்டாக கிளாத் வந்து அது அதில் இருக்கிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கிறோங்க. கொஞ்சம் கூட வந்து பீஸ் வந்து வெளியில் விலகக்கூடாது. அப்படி விலகுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அங்கே இங்கே கரெக்டாக வந்து ஊசி குத்திருங்க. அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. வந்து நம்ம என்ன அளவு கட் பண்ணமோ அது அப்படியே வர்ற மாதிரி. இப்போ நம்ம எந்த அளவு கட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அப்படியே ஓட்டிடலாம். இதை அப்படியே திருப்பிடுங்க. கரெக்டாக அந்த கிளாத் வந்து கீழே வர்ற மாதிரி இழுத்து விட்டுக்குருங்க. இந்த நம்ம அடிச்சிருக்க கிளாத் வந்து நல்லா திக்காக வரும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா அதில் இழுத்து விட்டு அப்படியே ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் ஃபுல்லாக எடுத்து விட்டுக்குருங்க. இப்போ இடுப்புக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு தையல் போடுவோமோ அந்த அளவுக்கு வந்து போட்டுருங்க. இதில் உங்களுக்கு திருப்பி பார்க்கும்போது கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து தையல் வந்து இருக்கணும். ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு அந்த அளவுக்கு பார்த்துட்டு தையல் போட்டுக்கிறோங்க. இப்போ அதை சுற்றி ஓட்டிடுவோம். இப்போ கரெக்டாக எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு எல்லா பக்கமும் எடுத்துகிட்டு ஊசி வந்து திரும்ப குத்திக்கிறங்க. அதில் வந்து விலகாமல் இருக்கிற மாதிரி. உங்களுக்கு வந்து நீட்டாக வரும். முடிஞ்ச அளவுக்கு அயன் பண்ணிக்கிறங்க. நல்லா தைக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் அளவு கரெக்டாக கட் பண்ணிக்கிறங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் லைனிங் பீஸ் வந்து அளவு கரெக்டாகவும் மெயின் பீஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் கட் பண்ணிக்கிறங்க.
இதில் வந்து நமக்கு கரைச்சி விட்றதுக்கு வேலையே இல்லை. தைக்கும் போதே நம்ம வந்து அளவு கரெக்டாக கட் பண்ணதுனால அதனால் நமக்கு வந்து டாட் பிடிக்கிறது மாத்திரம்தான் அதில் வேலை. சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. நீங்கள் நல்லா தைக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் கரெக்டாக வெட்டிக்கிறங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் சேர்த்து வெட்டிக்கிறங்க. டக்குன்னு லைனிங் ப்ளவுஸ் தைக்கணும்னா நீங்கள் அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சுருக்கமும் வராது, வேலையும் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ மெயின் இது வந்து இடுப்பு பகுதி ஓட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து கை ஓட்டிடலாம். நான் வந்து எப்போவுமே கை வந்து முடிஞ்ச அளவுக்கு எம்மிங் தான் போடுவேன். ஒரு கால் இன்ச்சு முதல்ல மடிச்சிருங்க. அப்போ தான் பிசுறு வந்து உள்ளே போகும். இப்போ லைனிங் பீஸ் அது மேலே வச்சு நம்ம எம்மிங்க்கு போடுற மாதிரி போட்டுடலாம் அதை. இப்போ மெயின் பீஸை வந்து நல்ல பக்கத்தை கீழே போட்டுக்கிறோங்க. லைனிங்க்கு வந்து நீங்கள் எம்மிங் போட்டிங்கன்னா கையில் வந்து சுருக்கமே வராது. இதை அப்படியே கரெக்டாக மடிச்சு விட்ருங்க ஓட்டு தையல் போடுறதுக்கு. இதுவும் நீங்கள் கரெக்டாக அளவு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சைடு பீஸ் மாத்திரம்தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் லைனிங் பீஸ் தைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். நமக்கு வந்து கரைச்சி விட்றதுக்கு வந்து அதுவே ஒரு பத்து நிமிஷம் ஆயிரும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கூட சுருக்கமே வந்திருக்காது. இப்போ கையும் வந்து சுருக்கம் இல்லாமல் ஓட்டியாச்சு. இப்போ முன்பாக வந்து ஓட்டிடுவோம். கரெக்டாக அளவு பார்த்து அது அதில் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. இதுவும் விலகுற மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக ஒரு ஊசி வந்து குத்திக்கிறங்க. முடிஞ்ச அளவுக்கு அயன் பண்ணிடுங்க. அயன் பண்ணிட்டீங்கன்னா துணி வந்து சுத்தமாக விலகாது உங்களுக்கு. எப்போவுமே முன்பாகம் ஓட்டும்போது ரொம்ப த பொறுமையாக ஓட்டணும். அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் வரும்.
அந்த மாதிரி ஓட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு சுருக்கமும் வராது. அளவு கரெக்டாக கட் பண்ணி ஓட்டுனீங்கன்னா துணி விலகிடாமல் கரெக்டாக அந்தந்த பக்கத்துக்கு வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. நீங்கள் கட் பண்ணும்போது கட் பண்ணிவிட்டு கரெக்டாக அயன் பாக்ஸை வச்சு அது அதில் லைட்டாக வந்து அயன் பண்ணிட்டு தைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு துணி சுத்தமாக விலகாது. உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் காட்டன் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இல்லை கிரேப் சில்க்ஸ் எது தைச்சாலும் கொஞ்சம் வந்து அயன் பண்ணிடுங்க. அயன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டும் வந்து பாருங்கள் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக ஓட்டியிருக்கோம். இப்போ அதுக்கு உள்ள பட்டி வந்து அடிச்சிடலாம். இப்போ இது வந்து துணி நிறைய இருக்குது, அதனால் நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் போட தேவையில்லை. இதில் வந்து ரெண்டு பீஸே போட்டுக்கலாம். நீங்கள் எந்த நெட்டில் போட்டாலுமே உள் உள்ளார ஒரு பீஸ் போட்டுக்கிறோங்க. இது அப்படியே சென்ட்ரு ஒரு பீஸ் போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாத்திரம் அப்படியே அந்த அளவுக்கு மாத்திரம் மடிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த அகலம் வந்து ரொம்ப தேவையில்லை. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு பட்டி தைக்கிறது. பாருங்க, ஒரு வேளையில் நமக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிருச்சுன்னு. பட்டியும் வந்து நல்லா திக்காக இருக்கும். நீங்கள் என்ன கலர் கிளாத் உள்ளே போட்டாலும் வந்து தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த கிளாத்துக்கு வந்து கொஞ்சம் மேட்சாக மாத்திரம் போட்டுக்கோங்க, சாயம் போயிடாமல். இது வந்து ஒரு தையல்லே வந்து பட்டி வேலை முடிஞ்சிடும். இப்போ கரெக்டாக அந்த அளவு போட்டுக்கிறோங்க, முதல்ல தைச்ச அளவை.
இப்போ பாருங்கள் கரெக்ட் எவ்வளோ ஈஸியாக பட்டி ஓட்டியாச்சு அப்படின்னு. இந்த மாதிரி துணி வந்து நிறைய இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரெண்டு ப அதாவது ரெட்டை துணியாக போட்டு ஒரே தையலில் வேலை முடிஞ்சிடலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு வச்சு திருப்புறதை விட. சிங்கிள் துணி வந்து பீஸ் வந்து கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் சிங்கிளாக போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் வந்து உங்களுக்கு நான் டாட் பிடிச்சி காமிக்கிறேன். இது வந்து ரைட் சைடு வர்றது சென்டர் பார்த்துக்கிறோங்க. நமக்கு வந்து கரைச்சி விட்ற வேலை இல்லைங்க. ஓட்டுன உடனே பத்து நிமிஷம் கூட ஆகாது. கரெக்டாக நீங்கள் நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தால் சுற்றி ஓட்டுறதுக்கு அஞ்சு நிமிஷத்தில் ஓட்டிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து ப்ளவுஸ் தைச்சு முடிச்சிடலாம். நான் டாட் எப்படி பிடிக்கிறதுங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நான் இது வந்து சுற்றி ஓட்டுறதுக்காண்டி காமிச்சிட்டு அப்படியே டாட் பிடிச்சி காமிக்கிறேன். இப்போ இதை நான் பிடிச்சிட்டு உங்களுக்கு நான் வந்து பட்டி தச்சிருக்க பட்டியை வந்து அளவு காமிக்கிறேன், எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது அளவு பார்க்குறதுன்னு. இப்போ இது ரெண்டு டாட் கப் சைஸும் வந்து நமக்கு பிடிச்சாச்சு. இது ரெண்டையும் கரெக்டாக போட்டு பார்த்துக்கிறோங்க. போட்டு பார்த்துட்டு வந்து நம்ம பின்பாகம் தச்சிருக்கிறத வந்து இதை வந்து ஒன்று எடுத்துருங்க. ரெண்டு அளவும் நமக்கு வந்து ஒரு அளவாக தான் வரும். கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து இதை வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. இந்த பக்கம் தேவையில்லை நமக்கு வந்து ரைட் சைடு வந்து அதாவது டாட் பிடிக்கிற பக்கம் வந்து பட்டி பார்க்காதீங்க. அளவு வந்து அதிகம் எந்த பக்கம் வெட்டி இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து இதை பார்த்துக்கிறோங்க. போட்டுட்டு தையலோடு சேர்த்து கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. நம்ம தச்சு அளவு வந்து கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வந்து இந்த பக்கத்தில் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. இதுதான் நமக்கு தேவையே. இப்போ அதை வச்சு அப்படியே நீங்கள் வந்து அளவு பிடிச்சிட்டு நம்ம பின்பாகத்தை போட்டு பார்த்தோம்னா தெரியும். இப்போ நான் எங்கே வந்து சிசர் கட் போட்டிருக்கனோ அங்கே அதை அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க, மேலே ஏற்றி வச்சு. இந்த ஷார்ப்பாக விடுறது வந்து இதை கீழே தள்ளி வச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அதாவது சுருக்கம் வரும். அதனால எப்போவுமே கொஞ்சம் டாட் இந்த பட்டி வந்து ஷார்ப்பாக இருக்கிறத மேலே வச்சுக்கிறோங்க. நம்ம எங்கே சிசர் கட் போட்டிருக்கோமோ அதுலேருந்து அப்படியே ஜாயின் பண்ணுங்க. துணி நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை கட் பண்ணி விட்டுக்கலாம்.
இது பட்டி தைக்கவே தெரியாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டி பார்த்துட்டிங்கன்னா அதே அளவுக்கு வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பின்பாகத்தை போட்டு இழுத்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ அதை கரெக்டாக ஒரு பக்கம் வச்சுக்கிறோங்க. நம்ம தச்சிருக்க பின்பாகத்தை போட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அளவு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள், எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல். இது வந்து நீட்டாக வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து ஸ்லீவ் வந்து அப் அண்ட் டவுன் வராது, அந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து நீட்டாக வந்துடும். இப்போ இன்னொரு பட்டியும் நான் உங்களுக்கு வந்து அளவு எடுத்து காமிக்கிறேன். இதே மாதிரி கரெக்டாக இந்த இது அளவு பார்த்து இதை போட்டுக்கிறோங்க. கிராஸ் கட்டிங் வந்தது, அதனால் கொஞ்சம் தான் நேர் கட்டிங்கை விட கொஞ்சம் ஓரளவுக்கு இழுத்தே கொடுக்கும். இந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இதை வந்து இந்த அளவு பார்க்க வேண்டாம், எங்கிட்டு பெருசாக வெட்டியிருக்கோமோ அதை வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. தையலுக்கு கணக்கு பண்ணிக்கிறோங்க. இதில் மேலே பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே கரெக்டாக அந்த த எந்த அளவுக்கு தைப்பீங்களோ அந்த அளவுக்கு அதை வச்சு பார்த்துக்கிறோங்க. பட்டியை ஓட்டிட்டு இப்போ இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக மேலே வரைக்கும் இழுத்து பார்த்துக்கிறோங்க. இழுத்து பார்த்துக்கிட்டு இங்கே வந்து கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து நீங்கள் இங்கே வந்து இந்த பக்கமும் மார்க் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ இதை வந்து கரெக்டாக எந்த அளவுக்கு நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களோ அதே அளவில் வந்து எக்ஸ்ட்ரா ரொம்ப இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் லைட்டாக வந்து கரைச்சி விட்ருங்க. இப்போ கரெக்டாக எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதில் வந்து வச்சுக்கிறோங்க. நம்ம இந்த பிடிச்சிருக்க டாட்டை வந்து லைட்டாக அதை வந்து மடிச்சு விட்ருங்க. இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து பட்டி வந்து தச்சிருக்கோம். நான் ஆல்ரெடி இப்படி எப்படி அளவு எடுக்கிறதுங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். அது நிறைய ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு நிறைய நல்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க எவ்வளோ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு. ரொம்ப ஷார்ப்பாகவும் வராது பட்டி வந்து. இதை டாட் பாயிண்ட் வந்து அதை கரெக்டாக அதை இதே மாதிரி நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி போட்டதுக்கப்புறம் இது ரெண்டும் வந்து அளவு கரெக்டாக வரணும், ஏற்ற இறக்கம் இல்லாமல். இதை நீங்கள் பார்த்துட்டு தைச்சிங்கன்னா தான் இந்த இதில் வந்து இந்த பட்டி இந்த பட்டி அதே மாதிரி மேல் அளவு இது ரெண்டும் கரெக்டாக வரணும். அளவு பார்த்துட்டு போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டு ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் லைனிங் சுற்றி ஓட்டுறது மாத்திரம் ப்ளவுஸ் வந்து நீட்டாக ஓட்டிட்டீங்கன்னு சொன்னால் எந்த ப்ளவுஸில் வந்து ஆல்ட்ரேஷன் வராது, சுருக்கம் வராது. இது நேராக ஓட்டலை அப்படின்னு சொன்னால் இது வந்து இழுத்து இழுத்துக்கிட்டு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து லைனிங் ஓட்டும்போது அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
தச்சுட்டு தைக்கிறதோடு விடாமல் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.